அனைவருக்கும் Brammah Vishnu Sivan YouTube channel சார்பாக என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனுமன் கோவில்களில் விசேஷ தினங்களிலும் பக்தர்களின் வேண்டுதலுக்காகவும் வடைமாலை சாற்றி விசேஷ வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். அனுமனுக்கு ஏன் வடைமாலை சாற்றப்படுகிறது என்பதற்கு புராண கால சம்பவம் ஒன்று இருக்கிறது. அதை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். அஞ்சனாதேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவர் அனுமன் என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அதனால்தான் அனுமன் வாயு வேகத்தில் எங்கும் சென்று விடுவார். இளம் வயதில் ஒரு நாள் விளையாடி கொண்டிருக்கும் போது அனுமனுக்கு பசி எடுத்தது. அப்போது அனுமன் வானில் தெரிந்த சூரியனை ஒரு பழம் என்று கருதிவிட்டார். பசியை போக்கிக் கொள்ள அதை உண்பதற்காக வானில் சூரியனை நோக்கி பாய்ந்து சென்றார். வாயு பகவானின் மைந்தனான அனுமன் விண்ணில் வாயு வேகத்தில் பறக்க தொடங்கினார். அது கிரகண நேரம். அதே சமயத்தில் ராகுவும் சூரியனை பிடித்து கிரகணத்தை ஏற்படுத்த சூரியனை நோக்கி சென்று கொண்டிருந்தார். வாயு மைந்தனான அனுமனின் வேகத்திற்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அனுமனை முந்த மிகவும் சிரமப்பட்ட ராகு தன்னை விட வேகமாக செல்லும் அனுமனின் வேகத்தையும் வீரத்தையும் கண்டு மிகவும் பிரமித்தார். ராகு பகவான் அனுமனிடம், அனுமனே, நான் சூரியனை பிடித்து கிரகணத்தை உண்டு பண்ண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னால் உன் வேகத்திற்கு ஈடு கொடுத்து போட்டி போட முடியாது. அதனால் தயவு செய்து உன் வேகத்தை குறைத்துக்கொள் என்றார். ஆனாலும் அனுமன் விடுவதாய் இல்லை. அதனால் அனுமனிடம் ராகு பகவான், எனக்கு உகந்த தானியமான கருப்பு உளுந்தினால் வடை செய்து மாலையாக்கி அந்த வடை மாலையை எவர் ஒருவர் அனுமனாகிய உனக்கு படைத்து வணங்குகிறாரோ அவரை எந்த காலத்திலும் நான் பிடிப்பதில்லை. என்னால் அவருக்கு ராகு தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் அது எந்த கெடுதல்களையும் செய்யாமல் உடனே நீங்கிவிடும் என்று உறுதியளித்தார். இதன் காரணமாகவே அனுமனுக்கு உளுந்தினால் மிளகு வடையை மாலையாக செய்து சாற்றி வழிபடும் வழக்கம் ஏற்பட்டது. ராகுவின் தோஷத்திலிருந்து விடுபட மட்டுமல்லாமல் பிற வேண்டுதல்களுக்காகவும் அனுமனுக்கு வடைமாலை சாத்தி வழிபட்டால் நினைத்த காரியத்தை நடத்தி வைப்பார். அனுமனுக்கு 27, 54, 108, 1008 என்ற எண்ணிக்கையில் வடைகள் கோர்க்கப்பட்டு வடைமாலை சாற்றப்படும் வழக்கம் இருக்கிறது. ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வரும் நாளன்று அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அன்று அனுமன் கோவில்களில் 108 எண்ணிக்கை முதல் 1,00,008 எண்ணிக்கை வரை அனுமனுக்கு வடைமாலை சாற்றப்படுகிறது.
நாமக்கல்லில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோவிலில் வருடந்தோறும் அனுமன் ஜெயந்தி அன்று 18 அடி உயரமுள்ள ஒற்றை கல்லினால் ஆன ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைமாலையால் அலங்காரமும் சிறப்பு பூஜையும் நடைபெறுவது வழக்கம். இதற்கு 2250 கிலோ உளுத்தம்பருப்பும் மாவும், 32 கிலோ மிளகு, 33 கிலோ சீரகம், 750 லிட்டர் நல்லெண்ணெய் கொண்டு 1,00,008 வடைகள் தயாரிக்கப்படுகின்றன. அனுமன் கோவில்களில் நெற்றியில் இட்டுக்கொள்ள செந்தூரம் வழங்கப்படுகிறது. ராமபிரானின் ஆயுள் பலத்திற்காக நெற்றியில் செந்தூரம் பூசிக்கொள்ளுவதாக ஒருமுறை சீதாதேவி கூறியதை கேட்ட அனுமன், என் பிரபு ராமபிரானின் ஆயுள் கூடுமென்றால் நான் என் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொள்வேன் என்று கூறி செந்தூரத்தை பூசிக்கொண்டார். இதன் அடிப்படையிலேயே அனுமன் கோவில்களில் செந்தூரம் தரும் வழக்கம் பின்பற்றப்படுகிறது. ராமபிரான் மேல் அளவு கடந்த பக்தி அனுமனுக்கு. ஆஞ்சநேயர் கோவில்களில் ராமநாமத்தை ஜபித்தால் ஒன்றுக்கு பல மடங்கு அருளை தருவார் ஆஞ்சநேயர். நன்றி.